என்கிற மயிலை சிவானுடைய கதை. ஸ்லேட்டர்புரம்ங்கிற ஏரியா பக்கத்தில் குயில் தோப்புன்ற ஏரியா இருக்குது. அங்கெல்லாம் ரொம்ப ஃபேமஸாக இருக்கார் இவர் தென் சென்னை பகுதியில். அங்கேருந்து வந்து பல விதமான ரவுடிசங்கள் பண்ணுறாரு, கிடுகிடுன்னு புகழ் பெறுறாரு. புகழ் இந்த சென்ஸ் சிங்கிள் கொட்டேஷன் புகழ். இவர் வந்து பார்டர் தோட்டத்தை சேர்ந்த சேகர் என்கிற ஒரு அதிமுக பிரமுகர். அவர் பிரமுகர்னு அவங்க சொல்லுவாங்க, பழி தீர்த்துக்கிறார். சேகரனுடைய மனைவி மலர்கொடி அவங்க வந்து மதுரைக்கு குடிபெயர்ந்து போயிடுறாங்க, தன்னுடைய உயிருக்கு ஆபத்து இருக்கும்னு. அங்கே கொண்டு போய் தன்னுடைய பசங்களை வளர்க்குறாங்க. கிட்டத்தட்ட இருபது வருடங்கள் கழித்து சிவா பழி தீர்க்கப்படுகிறார். இந்த சம்பவத்தில் வெற்றிமாறன் சொல்ல போகிறது உண்மையிலேயே மயிலை சிவானுடைய வரலாறையா அல்லது அவரை பழி தீர்த்த மலர்கொடியினுடைய வரலாறையா? ஏன்னா மலர்கொடி பின்னாடி வக்கீலுக்கு படிக்கிறாங்க, தன்னுடைய மகனுக்கு வந்து ஒரு ஆளாக்கி அவனை கொண்டு வந்து இந்த விஷயத்தை செய்ய வைக்கிறாங்க அப்படின்னா போலீஸினுடைய கதைகள்ல இருக்கு. எது உண்மை பொய்ன்னு நம்மளுக்கு தெரியல. ஆனால் அந்த கதையை கேட்டிங்கன்னா ஒரு பெண்ணை மையப்படுத்தி எடுக்கக்கூடிய ஒரு பயங்கரமான வன்முறை படத்துக்கான எல்லா ஸ்கோப்புமே இந்த படத்தில் இருக்கு. பொதுவாகவே டைரக்டர்ஸ் என்ன